அப்படியே போயினே இருக்கும். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, எப்படி இருக்குன்னு தெரில. இங்கே பாருங்க, நம்ம ப்ரோ ஃபன் பண்ணிட்டு இருக்காரு வேறு லெவலில். ப்ரோ வேறு லெவலில் ப்ரோ டான்ஸ் ஆடு ப்ரோ. தக்கிட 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 தக்கிடா தக்கிட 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 வேற லெவல் ப்ரோ. டக்குன்னு வா ப்ரோ, டைம் ஆயிடுச்சு ப்ரோ. ப்ரோ எப்படி இருக்கு? அப்படியே இருக்கு போல ப்ரோ. எப்படி ப்ரோ இருக்கு வியூ? வியூ வியூ பயங்கரமாக இருக்கு. கைஸ் போகிற வழியில் பயங்கரமாக குளிர், சரியான சரியான குளிராக இருக்கு. வா, நான் இந்த இந்த அளவுக்கு குளிர் இருக்குன்னு நான் எதிரே பார்க்கல. பயங்கரமாக குளிரா குளிருது. பின்னாடி நம்ம ப்ரோ வராரு, ஆளையே காணோம் போல இருக்கு.